பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் நற்செய்தி நேரம். தேவ செய்தி பாஸ்டர் ஆர். அகஸ்டின்.
இந்த நாளில் உங்களோடு மறுபடியும் எப்போதும் போல இந்த தொலைக்காட்சி வாயிலாய் சந்திக்கவும் தேவனுடைய வார்த்தையை சொல்லவும் ஆண்டவர் தந்திருக்கிற நல்ல சுகத்திற்காய், பலத்திற்காய், நல்ல ஒரு சூழ்நிலைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு காலம் வருமா, சுவிசேஷ வசனமே கேட்கக்கூடாத காலம் வரும் என்று ஆமோஸ் எப்போவோ எழுதி வைத்திருக்கிறார். இப்பவே அது அநேக நேரங்களில் வருகிறதை பார்க்கிறோம். காலம் இருக்கையில் சீலமதாக குணப்படு பாவி என்று பாடுகிறோமே, அந்தப்படி இந்த நாட்களில் தருணம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனுடைய வார்த்தையை எப்படியாவது நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதனால தான் பவுல் சொன்னார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை என்று சொன்னார்.
வாய்க்காவிட்டால் திருவசனத்தை விழுந்த கடமை.
நீங்களும் அங்காங்கே பார்க்கிற மக்களுக்கு இயன்றதை சுவிசேஷத்தை சொல்லுங்க. கிரியை செய்வது அவருடைய பொறுப்பு. நாம் சொல்ல வேண்டியதை சொல்லுவோம், கிரியை அவர் நடப்பிப்பார். இந்த காலையில் உங்களோடு பேசும்படியாய் நான் ஜெபத்தில் காத்திருந்த போது எனக்கு 5 வசனங்களை கொடுத்தார். அதைத்தான் இன்றைக்கு உங்களோடு வைக்கப் போகிறேன். நீங்களும் உங்களுடைய வேதாகமத்தை தயவு செய்து எங்கிருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சி எப்போ பார்க்க நேர்ந்தாலும் சரி, ஒருவேளை இன்னைக்கு தான் புதுசாக பார்க்கல, இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறேன், பல நாள் பார்க்கிறேன், இப்படி பல பேர் சொல்கிறீங்க. Whatever it maybe, எதுவாக இருக்கட்டும், தயவு செய்து ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும். உங்கள் வேதத்தை கையில் எடுத்து நான் சொல்கிறது சரியாக இருக்கா தப்பாக இருக்கா, அதுக்காவது வெரிஃபிகேஷனுக்காவது உங்கள் வேதத்தை கையில் எடுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே 7ஆம் அதிகாரத்திலே 1-5 வரை உள்ள வசனங்களை எல்லாரும் சேர்ந்து திருப்புவீங்களா? அப்படி எல்லாரும் எடுக்கிற வரைக்கும் நீங்களும் நானும் சேர்ந்து பாடலாமா? கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்கா. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்கா.
சுத்திகள் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்திகள் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்கா. பாவமாய் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. பாவமாய் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. ஆவலா இயேசுவின் வார்த்தை கேட்போம், ஆவலா இயேசுவின் வார்த்தை கேட்போம். அவரே மூளைக்கல் ஆகிடுவா, அவரே மூளைக்கல் ஆகிடுவா. கட்டடம் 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 கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்கா. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களாலே. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களாலே. உத்தமரேசுவின் அஸ்திவாரம், உத்தமரேசுவின் அஸ்திவாரம் பத்திரமாக தாங்கிடுவா, பத்திரமாக தாங்கிடுவா. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கைவேலை அல்ல வீடொன்றை கடவுளின் பூரண சித்தப்படி கைவேலை அல்ல வீடொன்றை கடவுளின் பூரண சித்தப்படி கட்டிடும் சிறிய சிற்பிகள் நாம், கட்டிடும் சிறிய சிற்பிகள் நாம், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய். கட்டடம் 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 கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். எல்லாம் எடுத்திருப்பீங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்கள் வாசிக்க கேட்போமா?
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்,
ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு
நல்லா கவனிங்க, இன்னைக்கு அநேகருக்கு அதுதான் பிரச்சனை. எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் காது கேட்காது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்கள் எல்லாருடைய காதுகளும் கேட்கும்படி அவர் சொல்லி முடித்த பின்பு
கப்பர்நகூமுக்கு போனார்.
கப்பர்நகூமுக்கு போனார்.
அங்கே 100க்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு
அங்கே 100க்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு
பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான்.
மரண அவஸ்தையாய் இருந்தான்.
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து
அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டுமென்று
தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை
வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை, அதாவது பெரியவங்களை, அவரிடத்தில் அனுப்பினான்.
அவரிடத்தில் அனுப்பினான். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, அந்த அனுப்பப்பட்டவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து
அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு,
அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு,
நீர் இந்த தயவு செய்கிறதற்கு
நீர் இந்த தயவு அவனுக்கு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான்,
அவன் பாத்திரனாய் இருக்கிறான். அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான்,
நம்முடைய ஜனத்தையும் நேசிக்கிறான், ஜெப ஆலயத்தையும் போதும்.
நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
எனக்கு அன்பானுடைய இந்த 5 வசனம் நீங்க அடிக்கடி கேட்ட பழக்கப்பட்ட ஒரு காரியம். சில சொல்லுங்க, இதில் தான் என்ன இருக்குது அப்படிம்பீங்க. இன்னைக்கு சொல்கிறேன், சத்தியம் தோண்ட தோண்ட குறையாதது. நாம் சத்தியத்தை அறிந்தால் தான் நமக்கு விடுதலை.
இயேசுதான் அந்த சத்தியம், ஆனால் அதை அறியணும். நாம் இன்னும் சொல்கிறோம், சில நேரத்தில் சாதாரணமாக நினச்சிரோம், இது வாசித்த பகுதி தானே, படித்த பகுதி தானே. ஒவ்வொரு காலத்தை கடந்து பேசுகிற இந்த வேதாகமம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆவியானவராலே பலரால எழுதப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு இதை பிரசங்கித்து தீர்க்க முடியாது, தீர்க்கவும் ஒருவனாலும் கூடாது. எனக்கு அன்பான ஆகையினால தான் இங்கே பார்க்கிறோம், இந்த 5 வசனத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு காரியமாக பார்க்கலாம். இப்போ முதல் வாசிக்கிறோம், லூக்கா 7:1 வாசிக்கிறோம்.
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுடைய காதுகள் கேட்க சொல்லி முடித்தார்.
ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு.
இன்னைக்கு காது கேட்டிருக்கா? அப்படி என்ன சொன்னார்? அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் சொன்னாருங்கிறானே, சொன்ன வார்த்தையெல்லாம் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்டோமா, அல்லது கடைப்பிடிக்க முடிஞ்சிருக்கா, அல்லது நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் அப்ளிகபிள் ஆயிருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் ஜனங்கள் காதுகள் கேட்க சொல்லி முடித்திருக்கிறார், செய்து முடித்திருக்கிறார். ஆனால் நமக்கு இன்னும் அப்படி கேட்டுருச்சான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், இன்னும் ஜனங்களுக்கு கேட்கணும். அதனால தான் நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம், இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. ஏன்னா இன்னைக்கு நாம் கற்றவைகள் கையளவு, கல்லாதவைகள் கடலளவுன்னு சொல்லுவாங்க. கற்றது நமக்கு கொஞ்சம், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் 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 என்று தான் சொல்ல வேண்டும். இங்கே பார்க்கிறோம், அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம். ஏன்னா அவருடைய வார்த்தை என்னது ஐயா? ஒவ்வொன்றையும் நாம் இன்னைக்கு நினைப்போம், இயேசுவின் வார்த்தை எப்படிப்பட்டதான். ஒரு பக்தன் பாடினான், அழகா பாடினான், தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளி தேனிலும் மதுரமே, தெளி தேனிலும் மதுரமே, இதற்கிணையில்லை உலகிலே, தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. கூனலை நிமிர செய்தி, குருடனை பார்க்க செய்தி, கூனலை நிமிரச் செய்தீ, குருடனை பார்க்க செய்தீ, கேளாத செவியும் கேட்க செய்தீர். கேளாத செவியும் கேட்க செய்தீர். மாறாத உன் நாமம் இயேசுவின் நாமம் தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. தெளி தேனிலும் மதுரமே, தெளி தேனிலும் மதுரமே, இதற்கிணை இல்லை உலகிலே. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. ஏன்னா இந்த வார்த்தை தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமானது.
ஒழுகும் தெளி தேனில் மதுரம்.
அதனால தான் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்கும் தெரியும் பாடுறோம். என்ன பாடுறோம்? இப்போ நீங்களும் கூட தொலைக்காட்சி முன்னாடி தான் பாடுவீங்க. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அவரை தேடிய நாடி ஓடிய வருவீர் திருச்சபையானோரே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. இது சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்கும் தெரியும் இந்த பாட்டு. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோன்னா உடனே இந்த பாட்டு மகிழ்வோம் மகிழ்வோம், இதெல்லாம் மனசுலேயே ஊறிப்போன பாட்டு. ஆனால் அந்த அதனுடைய அர்த்தம் என்ன? தேன் இனிமையிலும் ஐயா தெளி தேனிலும் மதுரமானது அவருடைய வார்த்தை. இங்கே சொல்றாரு, அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் சும்மா சொல்லலை, ஜனங்கள் காது கேட்கும்படி.
காதுகள் கேட்கும்படி,
ஏன்னா அன்னைக்கு அநேகருக்கு காது கேட்கறது இல்லை. ஏன்னா உதாரணமாக பாருங்க, எரேமியாவும் சொல்லியிருக்கார். 5ஆம் அதிகாரத்திலே 20, 21, 22 வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் கண்ணிருந்தும் காணாமலும் காதுகள் இருந்தும் கேளாமலும்.
காதுகள் இருந்தும் கேளாமலும் இருக்கிற அறிவில்லாத ஜனங்களே கேளுங்கள்.
நல்லா கவனிங்க, கண்ணு இருக்கா, நான் கண்ணை பிரயோஜனப்படுத்த வேண்டிய விதத்தில் பிரயோஜனப்படுத்த மாட்டோம். சபைக்குள்ளே உட்காந்துருந்தா கூட கண்ணு பின்னாடி ஏதாவது சத்தம் கண்டா திரும்பி என்னன்னு பார்க்கும். முன்னாடி இருக்கிறது தானே பார்க்கணும். ஆண்டவரே சொல்லியிருக்காரு, இந்த சமபூமி எங்கு நில்லாத பின்னிட்டு.
பாராதே.
ஆனால் கண்ணு எங்கே பார்க்கும்? பின்னாடி தான் பார்க்கும். காது என்ன செய்யும்? பக்கத்து வீட்டு சண்டை நடந்தால் சுவத்தில் இப்படி காதை வச்சாது கேட்கும், அதில் என்ன நடக்குது.
ஆனால் கேட்க வேண்டியதை கேட்க மாட்டோம். அதனால தான் அடிக்கடி வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கும் போது காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அடிக்கடி எழுதியிருக்கிறார்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
சங்கீதக்காரன் சொல்றான், கண்ணை படைத்தவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ என்று எழுதியிருக்கிறார்.
காணாரோ கேளாரோ,
எனக்கு அன்பானவர்களே, கண்ணிருந்து காண்றதில்லை, காதிருந்தும் கேட்கறதில்லை. சரி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வரிய வரப்பிரசாதம் மனிதனுக்கு மூளை. அறிவில்லாதிருக்கிற ஜனங்களே எனக்கு முன்பாக என்ன செய்ய மாட்டீங்க? பயப்பட மாட்டீங்களே.
பயப்படாதிருப்பீர்களோ என்று.
ஏன்னா பயப்பட மாட்டீங்களோ? இதை ஏசாயா கேட்கும்போது 58:11 யாருக்கு அஞ்சி நடக்கிறோம்னு சொல்றார். 57, சாரி 57.
நீ யாருக்கு அஞ்சி பயப்படுகிறாய்?
யாருக்கு அஞ்சி பயப்படுகிறேன்?
நீ பொய் சொல்லுகிறாயே.
பொய் சொல்லுகிறாயே, நீ என்னை நினையாமலும்.
நீ என்னை நினையாமலும் உன் மனதிலே வைக்காமலும் போகிறாய்.
அதனால தான் காது இருந்தால் தானே, காது கேட்டு தானே உள்ளே போகணும். அதனால தான் விதைக்கிறவன் ஒருவன் புறப்பட்டால் சில விதைகள் என்ன விழுந்துச்சு? நல்ல நிலத்துலையும் விழுந்துச்சு, வழி அருகே விழுந்துச்சு, முள்ளான இடத்துல விழுந்துச்சு, கல் பாறையில் விழுந்துச்சுன்னு சொல்லி நாலு வித காரியத்தை அங்கே சொல்லியிருக்கிறார்.
வழியருகே கற்பாறை
இன்றைக்கி எல்லாருக்கும் காது இருக்குது. எதை கேட்கணும் கேட்காது, எதை கேட்கக்கூடாது அதை கேட்கும். எனக்கு முன்பாக பயப்படாதிருப்பீர்களோன்ட்டு ஒரு உதாரணம் சொல்கிறார். நாம் எல்லாரும் பார்க்குறோம். என்ன பார்க்குறோம்? ஐயா எனக்கு முன்பாக அதிராது இருப்பீர்களோன்னு சொன்னவர் ஒரு உதாரணம் சொல்றார்.
அலைகள் மோதி அடித்தாலும்
அலைகள் மோதி அடித்தாலும், ஏன்னா கடல்ல போகிறோம், அலைகள் என்ன செய்யுது? அப்படியே மேலேருந்து வருது, பெரிய அலையாக வந்து தரையில் என்ன செய்யுது? மோதிட்டு அதுக்கு எல்லாம் அவ்வளோதான். யோபு 38:11 படி, இம்மட்டு வா விஞ்சி நீ வராதே, உன் அலைகளின் பெருமை எங்கே அடங்க கடவுதுன்னு எழுதி வச்சிருக்கார்.
இம்மட்டும் வா மிஞ்சி வராதே, இங்கே அடங்க கடவுது.
அதனால தான் நம்ம பாடுறோம், அரபிக்கடல் வற்றினாலும் இயேசு அன்பு கடல் வற்றாதம்மா, பசுபிக் கடல் வற்றினாலும் இயேசு பாசக்கடல் வற்றாதம்மா, அரபிக்கடல் வற்றினாலும் இயேசு அன்பு கடல் வற்றாதம்மா, பசுபிக் கடல் வற்றினாலும் இயேசு பாசக்கடல் வற்றாதம்மா. நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். அரபிக்கடல் வற்றினாலும் இயேசு அன்பு கடல் வற்றாதம்மா, பசுபிக் கடல் வற்றினாலும் இயேசு பாசக்கடல் வற்றாதம்மா.
நீ அவரில் நம்பிக்கை வைத்திடுவாய், அவர் உனக்காய் யாவையும் செய்திடுவார். நீ அவரில் நம்பிக்கை வைத்திடுவாய், அவர் உனக்காய் யாவையும் செய்திடுவார். கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சிக்குள் உன் வேண்டுதலை தினம் கேட்டிடுவார். கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சிக்குள் உன் வேண்டுதலை தினம் கேட்டிடுவார். உன் கூக்குரலை அவர் கேட்டவுடன் நம் துன்பங்களை வந்து தாங்கிடுவார். நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். அரபிக்கடல் பற்றினாலும் இயேசு அன்பு கடல் வற்றாதம்மா. பசுபிக்கடல் பற்றினாலும் இயேசு பாசக்கடல் வற்றாதம்மா. உள்ளம் இறைவன் இல்லம், என் உயிரும் அவரின் வடிவோ. உள்ளம் இறைவன் இல்லம், என் உயிரும் அவரின் வடிவம். வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலும் என் தேவனவன் என்றும் எனக்கு துணை. வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலும் என் தேவனவன் என்றும் எனக்கு துணை. என் கூக்குரலை அவர் கேட்டவுடன் என் துன்பங்களை தினம் தாங்குபவர். நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். நேசமுள்ள நெஞ்சுக்குள்ளே இயேசு வருவார், பாசமுடன் பாவங்களை மன்னித்திடுவார். அரபிக்கடல் பற்றினாலும் இயேசு அன்பு கடல் வற்றாதம்மா. பசுபிக்கடல் வற்றினாலும் இயேசு பாசக்கடல் வற்றாதம்மா.
கடலை பார்க்குறோம், அலைகள் மோதி அடிக்கிறத பார்க்குறோம். ஆணலை பெண்ணலை எல்லாம் சொல்கிறாங்க. இந்த அலைகள் மோதி அடித்தாலும் இது இறைந்தாலும் அந்த கரையை விட்டு வருதா மேலே?
மேற்கொள்ளாதபடிக்கும் இல்லை.
அதுக்கே ஒரு எல்லை வச்சிருக்காருன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை வச்சிருக்கார். ஆனால் அவருடைய வார்த்தைகளை நாம் என்ன செய்யறதில்லை, காது கொடுத்து கேட்கறது இல்லை. அதனால தான் அவர் சொல்றார், ஜனங்கள் எல்லாரும் காது கொடுத்து கேட்கும்படிக்கு அவர் சொன்னாராம். இன்றைக்காவது ஆம்பிளிஃபயர் இருக்குது, டிவி இருக்குது, மிக்சர் இருக்குது, கொஞ்சம் கூட சவுண்டை கூட வச்சுக்கலாம், கொஞ்சம் பேச முடியல மைக்கை கொஞ்சம் கூட்டி வைப்பாங்களாம். அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அவர் சத்தம் தன்னை உயர்த்தி தான் பேசினார். கடல் அலையில் உட்கார்ந்து பேசினார், ஜனங்கள் மத்தியில் மலையிலிருந்து பேசினார், சாதாரண எல்லா இடத்துலையும் நின்று பேசினார். ஆனால் ஜனங்களுக்கு காது கேட்கும்படி சொன்ன வார்த்தைகள் என்ன? அதுக்கப்புறம் மற்ற காரியத்துக்கு வருவோம். தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பு மக்களே, அவருடைய வார்த்தை இன்றைக்கும் மாறாவின் அனுபவங்களை மாற்றும். அவருடைய வார்த்தை நம் கண்ணீரை துடைக்கும். அவருடைய வார்த்தை தீராத நோய்களை தீர்க்கும். அவருடைய வார்த்தை நம்முடைய கவலைகளை ஐயா ஆனந்த சத்தமிட்டு பாட வைக்கும். தொலைக்காட்சியில் பார்க்கிறவர்களே, எத்தனையோ பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, பல கருத்துக்களை போடுறீங்க, அதை பற்றி கவலையே இல்லை. உங்கள் மனசில் பட்டதை எதை வேணாலும் போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒருத்தர் உங்களுக்குள்ளே என்ன வெளிப்படுத்தினாலும் அதை போடுங்க, தவறே கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுங்க, இது தொடர்ந்து வரணும், இதற்கான தேவைகள் சந்திக்கப்படணும். ஏன்னா ஒரு நாள் இந்த நிகழ்ச்சி வரணும்னா அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியதை ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரிய தேவனுக்கும் கொடுக்கணும். கட்ட வேண்டிய காசை கட்டித்தான் 30 நாள் வரணும். 30 நாள் ஒவ்வொருத்தர் எழுந்திருக்கணும். ஒரு நாளைக்கு each and every day we must spend 5,000 for each day. ஒவ்வொரு நாளும் எல்லா நாளும் அந்த 5,000 செலவழிச்சு தான் பண்ணணும். ஆண்டவர் அநேகரை எழுப்பி தர செய்வீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த சுவிசேஷத்தை சொல்ல முடியாமல் ஒருவேளை உதவும் போது எத்தனையோ ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும். அந்த ஆத்துமாக்களுடைய ரட்சிப்பு உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் மாறும். அது மட்டுமல்ல, இந்த பார்வையற்ற மக்கள் சபையை எப்பமாவது முடிஞ்சால் உங்களுக்கு டைம் இருந்தால் வரும்போது மதுரையோ திருநெல்வேலியோ தாராளமாக சொல்லுங்கள், வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டுற, நீங்களும் பாருங்கள். பார்க்குறதுக்காக கட்டாயம் எதுவும் செய்யணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கர்த்தர் ஏவினால்தான். நீங்களோ நான் சொல்கிறதுக்காகவோ அல்லது நீங்கள் எனக்கா இல்லை, கர்த்தர் ஏவுனா உங்கள் மனசில் தன்னால் தேடி வரும். எனக்கு அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, இந்த பார்வையற்ற மக்கள் சபையை வந்து பார்க்கும்போது உங்களுக்குள்ள கர்த்தர் பல காரியத்தை செய்வார். இங்கே வந்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நான் யாரையும் சாப்பிடாமல் அனுப்புறதில்லை. ரெண்டு கண்ணு தெரியாதவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு மட்டுமே திருநெல்வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் வேன் வச்சு தான் கூப்பிடுறோம். ஆண்டவர் சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு வழியை திறக்கணும். பல வருஷங்களாக இது நடந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்களிலே ஒரு நல்ல உணவு கொடுக்க உதவலாம், உடை கொடுக்க உதவலாம். ஏன் கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணை கொடுக்க முடியாது, நல்ல ஒரு ஊன்றுகோல் அவங்க தடவி தட்டி போகிறதுக்கு 6 மாதத்துக்கு ஒரு கோல் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வருஷத்துக்கு 2 தடவையாவது கொடுக்க வேண்டி வந்தது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வாகன நெரிசலில் இவங்க போகும்போது வாகனத்தை கவனிக்காம விட்டாலும் அதுக்கப்புறம் அந்த கம்பு ஒடிஞ்சு போயிடும். எப்பவும் அவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு கம்பு வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பவும் கம்பு வேணுமா? நிச்சயமாக. கண்ணு தெரியாமல் என்னைக்கு போகிறோமோ அன்னையிலேருந்து கடைசி வரைக்கும் கம்பு இருக்கணும். அப்போ தான் எங்கே போனாலும் பார்வையற்றவங்க வராங்கன்னா அவங்களும் கண்டுபிடிக்க முடியும், இவங்களும் போக முடியும். அதுக்காக வாகன நெரிசலையும் நம்ம குறைக்க முடியலை. இதனால் நீங்களும் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஏவினால் நீங்களும் தொடர்பு கொள்ளலாம். எப்படி பிரதர்? இதில் 2 நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். ஜிபே வரும், ஃபோன்பே வரும். அது வழியாக தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை ஐயா நான் கணக்கு வைக்கிறதுக்கு எனக்கு வழி வாய்ப்புகள் உண்டான்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு சொன்னீங்கன்னா அது வழியாக செய்யும்போது அதற்கான காரியங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் ஜெபக்காரியம் எது இருந்தாலும் காலை 10லேருந்து 5 மணிக்குள்ளே. ஒருவேளை சிலர் கேட்குறீங்க, பிரதர் ராத்திரியில் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம் டெலிவரிக்கு, அப்போ கூப்பிடலாமா? தாராளமாக. அதை விட என்ன கடமைங்க, ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணணும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கணும்னு கலாத்தியர் 6:2 சொல்லுகிறது. ஆயினால் நீங்கள் தாராளமாக அப்படி கூப்பிடலாம். மற்ற காரியங்களை குறித்து சொல்லும்போது காலை 10லேருந்து 5 வரைக்கும். அது கூட ஏன் சொல்லணும்னா, நான் காலையில் தெருவில் பிரசங்கம் பண்ண போயிடுவேன். உங்களுக்கும் பதில் சொல்ல முடியாது, அவங்களுக்கும் பதில் சொல்ல முடியாமல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நீங்கள் 10லேருந்து 5 வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. நானும் உங்களுக்காக ஜெபிப்பேன். இப்போ உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் ஜனங்கள் காது கேட்க சொல்லி முடித்தார் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி என்ன வார்த்தையை சொன்னார்? கப்பர்நாகும் என்றால் என்ன ஐயா? ஜனங்களை நேசிப்பதுனா என்ன? அவன் பாத்திரனாய் இருக்கிறான் என்றால் என்ன? கட்டுகிறான், கட்டி கொடுத்திருக்கிறான் என்றால் என்ன? பல காரியத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். அன்பின் தெய்வமே, இதை கற்றுக்கொள்ள எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்யும். இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதி. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு தான் ஒருவேளை தங்களுக்கு அன்பான இழந்து இந்த காலை அவர்களுக்கு அல்லது இந்த மாலை இரவு அவர்களுக்கு கண்ணீராய் இருக்குமானால் அவர்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுங்க. வியாதி படுக்கையில் இருப்போருக்கு விடுதலையை கொடுங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கிறேன். எங்கு பார்த்தாலும் கேன்சர் வியாதி அநேகரை வாட்டி வதைக்கிறதை பார்க்கிறோம். கேன்சர்னால இனி பிழைப்பேனோ எழுந்திருப்பேனோ என்று நம்பிக்கையற்று இருக்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த நிமிஷத்தில் கூட எத்தனையோ ஐசி வார்டில் மரண தருவாயில போராடி கொண்டிருக்கலாம். அந்த ஆத்துமாக்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை தருவீராக. ஒவ்வொருவருடைய கண்ணீரை மாற்றும், கவலைகளை மாற்றும், வேதனைகளை மாற்றும், விடுதலை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சபை ஆராதனை ஞாயிறு காலை 10 மணி முதல் 12 மணி வரை. இடம் பர்திமேயு சுவிசேஷ ஆலயம், அன்னை சத்யா நகர், இளமனூர் அஞ்சல், சக்கிமங்கலம் வழி, மதுரை மாவட்டம். பின்கோட் 625201. மற்றும் பர்திமேயு சுவிசேஷ ஜெப வீடு, flat number 107, Eden garden, Muthur, Tirunelveli, pincode 627011. சிறப்பு உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நாகர்கோவில் YMCA ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கிரேஸ் ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. எங்கள் எல்லா ஆராதனைகளிலும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் அழைக்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளினால் இவ்வூழியத்தை தாங்க விரும்பினால் R Augustine, account number 502136431, IFSC code IDIB000B066, Indian Bank, BP Kulam, Madurai. GPay number 9842181917, BGM Ministries மற்றும் 9442559772, Blind Ministries Augustine. உங்கள் தொடர்புக்கு பாஸ்டர் ஆர் அகஸ்டின், பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள், நாகமலை புதுக்கோட்டை, மதுரை 625019. தொலைபேசி எண்கள் 9842181917 மற்றும் 9442559772. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.